இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன்.
இருக்கிறார் நமது செய்தியாளர் ஹரிணி. ஹரிணி, நீங்கள் தொடரலாம்.
தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியை பார்க்கவிருக்கோம். விமான நிலையங்கள் வழக்கம் போல் செயல்பட தொடங்கியுள்ளதாகவும் விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. விமான நிலையங்கள் வழக்கம் போல் செயல்பட தொடங்கியுள்ளதாக விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிகாலை 3 மணியிலிருந்து விமான சேவை வழக்கம் போல் செயல்படுகிறது என விமான போக்குவரத்து அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. இன்று மதியத்திற்குள் அனைத்தும் சீராக்கப்படும் என விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மைக்ரோசாஃப்ட் மென்பொருள் கோளாறால் விமான சேவைகள் பாதிப்படைந்திருந்தது. இது குறித்த முழுமையான விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். வசந்தி, இது குறித்த முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
அந்த மென்பொருளால் ஏற்பட்ட கோளாறுனால உலகம் முழுவதும் ஒரு பெரிய பாதிப்பை வந்து சந்தித்திருந்ததை நாம் பார்க்க முடியுது. நேற்று காலையில அப்டேட் சிஸ்டம் செய்யப்பட்டக்கூடிய போது இது மாதிரியான ஒரு சம்பவமானது நடைபெற்றிருந்தது. இதனால இந்தியா, அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட உலகின் பல நாடுகள் தங்களுடைய சேவைகளை தொடரக்கூடிய மிகவும் கஷ்டப்பட்டாங்க. இதுல பெரிதும் பாதிக்கப்பட்ட ஒரு துறையாக விமான சேவை பார்க்கப்பட்டது. விமான சேவையில வந்து தொடர்ந்து போர்டிங் பாஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், அதே போல அரைவல் போறது, அதே போல டிபார்ச்சர் ஆகுறது அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்க விமான பயணிகள் ரொம்பவும் சிரமத்துக்கு ஆளாகப்பட்டாங்க. விமானத்துறை மட்டும் இல்ல, வங்கித்துறை முக்கியமா வந்து பல்வேறு இடங்கள்ல, அதாவது தொழில்நுட்பம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து இடங்களிலுமே இந்த பிரச்சனையை வந்து அங்க சந்தித்தார்கள். குறிப்பாக சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் துறையிலையும் இது போன்ற சந்திப்புகளை அவங்க சந்தித்தாங்க. இந்த நிலையில அதிகாரிகள் வந்து இது சீக்கிரம் சரி செய்யப்படும் அப்படின்னு விமானத்துறை அமைச்சகம் வந்து தெரிவித்திருந்தது. எனவே விமானத்து பயணிகள்ல பல பேருக்கு வந்து போர்டிங் பாஸ் வந்து கைகளால எழுதப்பட்டிருந்தது. அதே போல அவர்களுக்கு அறிவிப்பு பலகையை வந்து கைகளால எழுதப்பட்டு அது மூலமா தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்நிலையை இந்த அதிகாலை 3 மணிலிருந்து இந்த நிலை சரி செய்ய இயல்பு நிலைக்கு திரும்பியிருப்பதாகவும் இன்னும் 3 மணிக்குள்ள இந்த சீரான நிலைக்கு கொண்டு வரப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலைக்கு என்ன காரணம் அப்படின்றது ஏற்கனவே கண்டறிஞ்சிட்டாங்க. இனி இது போல மேலும் நடக்காது அப்படின்னு மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துல இருந்து அவங்க ஒரு சைட் சொல்லியிருக்காங்க. எனவே இந்த நிலை இன்னும் சீக்கிரத்துல சரியாயிடும் அப்படின்ற தகவல்கள் நமக்கு வெளியாயிருக்கிறது.
மைக்ரோசாஃப்ட் மென்பொருள் கோளாறு காரணமாக பாதிப்படைந்திருந்த விமான போக்குவரத்து 3 மணிக்குள் சீர் செய்யப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த முழுமையான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி.